கைஸ், லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே அண்ணம்மா வந்துட்டு செம்மையாக கோவப்படுறாங்க போலீஸ்கிட்ட. யாரை பார்த்து என்னங்க கேள்வி கேட்குறீங்க? இவர் என்னோடய சொந்த அத்தை பையன், நானும் இவரும் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், ஊர் அறிய என் கழுத்தில் இவர் தாலி கட்டியிருக்காரு, நீங்கள் என்னடா இப்படி வந்துட்டு என்னென்னமோ காதில் கேட்கக்கூடாத விஷயம் மாதிரியெல்லாம் கேட்டுட்ருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் இது இருக்கான்னு கோவப்படுறாங்க. உடனே புளி மூட்டை கொஞ்சம் பொறுமையாக பேசு அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்ல, சின்னத்தா நீங்கள் சும்மா இருங்க சின்னத்தா அப்படின்னு கோவமாக சொல்லிகிட்ருக்குறாங்க. என்னம்மா நீ ஓவராகிட்டு இருக்க, இதெல்லாம் எங்ககிட்ட வச்சுக்கூடாதுன்னு போலீஸ் ஒரு பக்கம் இது பண்ண, சார் நீங்கள் உங்களால் இது பண்ணதை பாருங்கள் சார், ஏன் சார் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் தான் சொன்னல ஆல்ரெடி நான் முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் வந்துட்டு பில் கலெக்டராக வேலை பார்க்குறேன், இதுதான் என்னோடய ஐடி கார்டு, இங்கே பாருங்கள், எங்களுக்கு வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு அங்கே பெரிய வந்துட்டு வாத்தியாராக இருந்தார், அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் வேணால் அதை கூட செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அப்புறமா உடனே ரம்யா வந்துட்டு அங்கேருந்தே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஃபோனில் கேட்டுன்ட்டு சரி ஓகே இதுக்கு மேலே நீங்கள் இங்கே வெயிட் பண்ண வேணாம், நம்ம நீங்கள் கிளம்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. சின்னத்தா நம்ம போயிடலாம் வாங்க வாங்கன்னு சொல்ல, நாம் எதுக்காக போகணும் இவங்களுக்காகலாம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை நீ இருன்ற மாதிரி கார்த்திக் ஒரு பக்கம் சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறம் போலீஸ் வந்து சரி சரி இது நார்மல் என்கொயரி தான், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்ன சின்னதா இது, இப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா, இதுக்கு இந்த டெக்கரேஷன் இதெல்லாம் தான் ஒரு கேடாக நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு. அவர் கேட்ட கேள்விக்கு நம்மக்கிட்ட ஏதாச்சும் ப்ரூஃப் இருந்துச்சா புருஷன் பொண்டாட்டின்னு சொல்கிறதுக்கு? எதுவுமே இல்லை. நம்ம வந்துட்டு எதேதோ சொல்லி இது பண்ண தான் பார்த்தோமே தவிர நம்மக்கிட்ட எந்த ப்ரூஃபும் இருந்துச்சுன்னா நம்ம தைரியமாக இருந்துருக்கலாம்ல, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரூமில் போயிட்டு கீழேயே படுத்து தூங்கிறாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர். அப்புறம் கார்த்திக்கை பார்த்து ரொம்ப சோகமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க அண்ணன். இன்னொரு பக்கம் மறுநாள் கார்த்திக் வந்துட்டு அன்னத்துக்காக வந்துட்டு மெட்டியெல்லாம் வாங்கி சந்தோஷமாக அவங்களுக்கு வந்துட்டு போட்டு விடுறதுக்கு வராரு. ஆனால் அண்ணமும் வந்துட்டு கையை தட்டி விட்டுட்டு கொடுங்க நானே போட்டுக்கிறேன்ற மாதிரி சொல்லி வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து ரம்யா சந்தோஷப்பட்டிருக்காங்க தூரத்துலேருந்து. ஆனால் கார்த்திக் ரொம்ப கடுப்பாகிறாரு. அண்ணன் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, உங்களை எந்த இதுவும் இல்லாமல் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி கொண்டு போய் ரம்யா கிட்ட சேர்க்கணும், அதுதான் என்னோட இது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே வந்துட்டு நினச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே கார்த்திகோட அம்மா அடுத்ததாக இன்னொரு பிளானை பண்ணுறாங்க. அவங்க பிளான் படி இங்கே பாருங்கள், நான் பண்ணுறதுல வந்துட்டு அந்த புடவைக்காரியும் வந்துட்டு உங்கள் பையன் சின்ன பையனும் வந்துட்டு கிளம்பி வந்துட்டே இருக்க போகிறாங்க பாருங்கள், அப்படி ஒரு செயல் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.